ஸோ ரெண்டு யுத்தங்களோட இருபத்தி நாலுக்குள் நாம் காலடி வைக்கிறோம். இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐம்பது தேர்தல்கள் உலகம் முழுவதும் நடக்க இருக்கின்றன. இந்தியாவில், பங்களாதேஷில், பாகிஸ்தானில், இந்தோனேஷியாவில், சவுத் ஆப்பிரிக்காவில், எல்லாவற்றோடும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற அமெரிக்காவில். உலக பொருளாதாரத்திற்கு அறுபது சதவீத கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய நாடுகள் இவை. அப்படி என்றால் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி உலக அரசியலில், உலக பொருளாதாரத்தில், சர்வதேச அளவில் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதில் முக்கியமான இரண்டு தேர்தல் முடிவுகள், ஒன்று அமெரிக்காவோட தேர்தல் முடிவு, ரெண்டாவது இந்தியாவோட தேர்தல் முடிவு. அமெரிக்காவில் Trump மீண்டும் வெற்றி பெற்றால் இந்த உலகம் எந்த கதிக்கு போகும் என்பது எவராலும் கற்பனை செய்ய முடியாததாக இருக்கிறது. ட்ரம்ப்பை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய சர்வதேச புகழ்பெற்ற பத்திரிகைகளான New York Times, Economist, B B C போன்ற பத்திரிகைகள், சஞ்சிகைகள் மற்றும் மீடியா ஹவுசஸ் சொல்லுவது என்னவென்றால், மீண்டும் Trump அதிபராக பதவியேற்கப் போகிறார். தேசிய அளவில் பார்த்தீர்கள் என்றால் நரேந்திர மோடியின் வெற்றி என்பது கிட்டத்தட்ட வந்து உறுதியாகிவிட்டதாகத்தான் விவரம் அறிந்தவர்களால் கணிக்கப்படுகிறது. குறிப்பாக மூன்று மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு. அடுத்த மாதம் ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டு திறக்கப்படும் பொழுது கிளப்பிவிடப்படக்கூடிய ஹிந்து மதவெறி, அந்த ஜெனோஃபோபியாவில் தேசபக்தியின் பேரால் கிளப்பிவிடப்படக்கூடிய வெறி, அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்கள், எதிர்கட்சியில் ஒற்றுமை இல்லாமை, பிரதமர் வேட்பாளரை நிறுத்த முடியாமை எல்லாம் மோடிக்கு சாதகமாக இருக்கும் என்று தான் சொல்லப்படுகிறது. நூறாண்டு கண்ட அவர்களுடைய கனவுகளை எல்லாம் மோடி இன்று நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இந்து ராஷ்டிராவாக கிட்டத்தட்ட இந்தியாவை உருவெடுத்து விட்டார். இன்னைக்கு எல்லாருமே ஹிந்துத்வா அஜெண்டாவை பின்பற்ற வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளிட்டாங்கல்ல. மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பிஜேபியோட அஜெண்டாவை ஃபாலோ பண்ணுற லெவலுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்கனாலே அவங்க பவரில் இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு நஷ்டமும் கிடையாது அவங்களுக்கு. இந்துத்வாவின் வெற்றியை தன் வெற்றியாக காங்கிரஸ் ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய, சொந்தம் கொண்டாடக்கூடிய நிலைமைக்கு இந்திய அரசியலை உந்தி தள்ளிய பாஜக தன்னுடைய சித்தாந்த போராட்டத்தில், நூறாண்டு கண்ட சித்தாந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று விட்டது என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும்.
அரசியல்னா சாக்கடை.
எடப்பாடியே வந்தால் நல்லா இருக்கும்.
பணத்துக்காக அடிச்சுட்டு ஒரு கும்பல்.
dmk தான் வரப்போகுது.
சீமானந்தன் தான்.
நாலு பேரை ஏமாத்தி சம்பாதிக்கலாம்னு வருவாங்க.
நான் மேக்ஸிமம் நோட்டாக்கு தான் ஓட்டு போடுவேன்.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
சார், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழகத்தில் தேசிய அளவில் உலக அளவில் என்னெல்லாம் முக்கியமான இன்சிடென்ட்ஸ்னு பேசிட்டோம். ஸோ இதை வைத்து பார்க்கும் பொழுது நம்ம ஆரம்பத்தை சொன்னோம் இல்லையா, பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டா ஃபியூச்சரில் என்ன நடக்கும் நம்மளால ஓரளவு அனுமானிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இதை வைத்து கணிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உலக அளவிலும் சரி, தேசிய அளவிலும் தமிழக அளவிலும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் என்னெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, ஓரளவுக்கு கணிக்க முடிகிறதா?
இருபத்தி நாலு வந்து சர்வதேச அளவில் முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன். மிக முக்கியமான, மிக மிக முக்கியமான ஆண்டாக இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கும்பொழுது நாம் ரெண்டு ரெண்டு யுத்தங்களுடன் இருபத்தி நாலுக்குள் நுழைகிறோம். ஒன்று உக்ரைன் ரஷ்யா வார், இரண்டாவது ஆண்டாக வர பிப்ரவரி வந்தால் ரெண்டு வருஷம் முடிய போகுது. ஆனால் அதை விட முக்கியமானது காசா ஹமாஸ் இஸ்ரேல் வாரோட நம்ம உள்ளே போகிறோம். ஸோ ரெண்டு யுத்தங்களோட இருபத்தி நாலுக்குள் நாம் காலடி வைக்கிறோம். இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐம்பது தேர்தல்கள் உலகம் முழுவதும் நடக்க இருக்கின்றன. ஐம்பது தேர்தல்கள் உலகம் முழுவதும் நடக்க இருக்கின்றன. இந்தியாவில், பங்களாதேஷில், பாகிஸ்தானில், இந்தோனேஷியாவில், சவுத் ஆப்பிரிக்காவில், எல்லாவற்றோடும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற அமெரிக்காவில், ஐரோப்பிய யூனியனில் பல நாடுகளில் நடக்க இருக்கின்றன. ஐம்பது தேர்தல்கள் அடுத்த ஆண்டு நடக்க இருக்கின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும்.
இருநூறு கோடி மக்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். உலக பொருளாதாரத்திற்கு அறுபது சதவீத கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய நாடுகள் இவை. அப்படி என்றால் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி உலக அரசியலில், உலக பொருளாதாரத்தில், சர்வதேச அளவில் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதில் முக்கியமான இரண்டு தேர்தல் முடிவுகள், ஒன்று அமெரிக்காவோட தேர்தல் முடிவு, ரெண்டாவது இந்தியாவோட தேர்தல் முடிவு. அமெரிக்காவில் ட்ரம்ப் மீண்டும் வெற்றி பெற்றால் இந்த உலகம் எந்த கதிக்கு போகும் என்பது எவராலும் கற்பனை செய்ய முடியாததாக இருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் தேர்தலில் போட்டி போடுவாரா போட மாட்டாரான்றதான் இப்போ பெரிய சிக்கலாக உருவாகியிருக்கு. அமெரிக்காவில் சில மாநில உச்சநீதிமன்றங்கள் அவர் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கின்றன. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த கேபிட்டல் ஹில்லில் நடத்திய தாக்குதலுக்கு காரணம்னு சில நீதிமன்றங்கள் தடை விதிக்க மறுக்கின்றன. உச்சநீதிமன்றம் என்ன செய்ய போகுது நமக்கு தெரியாது. வரக்கூடிய அத்தனை கருத்து கணிப்புகளும் இன்க்ளூடிங் ட்ரம்ப்பை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய சர்வதேச புகழ்பெற்ற பத்திரிகைகளான New York Times, Economist, B B C போன்ற பத்திரிகை சஞ்சிகைகள் மற்றும் மீடியா ஹவுசஸ் சொல்லுவது என்னவென்றால், மீண்டும் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்கப் போகிறார். ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு, பதவிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம் என்றுதான் ட்ரம்ப்பை மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களுமே நடத்தக்கூடிய கருத்து கணிப்புகள் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
ஸோ நாங்கள் விமர்சிக்கிறோம், பட் பட் பாசிபிலிட்டிஸ் இப்படி இருக்கு.
உண்மை வேற, உண்மை வேற என்று எங்க கருத்து, இது உண்மை.
ம் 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 ம்
ஏன்னா இன்டர்நேஷ்னல் மீடியாவோட நம்பகத்தன்மையில நமக்கு சந்தேகம் கிடையாது. அவங்களுடைய நோக்கங்கள் வேறு. ஆனால் அவங்க ஒரு பச்சை பொய்யை உண்மைன்னு சொல்ல மாட்டாங்க எப்பயுமே, அல்லது பச்சை உண்மையை பொய்ன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ மோடி, ட்ரம்ப் வர்றது உறுதி.
ட்ரம்ப்
ஆனால் இது உலக அமைதிக்கு பேராபத்து, இந்த உலகம் நாசமாக போகும், அமெரிக்கா நாசமாக போகும் தான் எழுதுறாங்களே ஒழிய
டெக்னிக்கலி இல்லை, சட்டப்படி அவர் நிற்காம முடியாம போச்சுனாலும் அவர்
அதுக்கு அப்போ என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது.
சரி.
எப்படி பார்த்தாலும் ட்ரம்ப் அல்லது ட்ரம்ப்போட கட்சி ரிப்பப்ளிகன் வரப்போறாங்க. ட்ரம்ப் இல்லாமல் மற்றவங்க வந்தால் பெரிய ஆபத்து இருக்காது. பட் ட்ரம்ப் வந்தால் அடுத்த ஆண்டு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான நிகழ்வு அமெரிக்க தேர்தலில் என்ன நடக்க போகுது, அது அடுத்த ஆண்டு இறுதியில் வரக்கூடிய நவம்பர். ரெண்டாவது இந்திய தேர்தல்கள் ஏப்ரல் மேலே வரக்கூடியது. ஏப்ரல் மேலே வரக்கூடிய இந்திய தேர்தல்களை மோடியோட வெற்றி இந்தியாவின் தலையெழுத்தை மட்டுமல்ல, சர்வதேச அளவிலும் பல நாடுகளின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு கொண்டது. ஏன்னா விஸ்வகுரு என்று சொல்லிக்கொண்டு மோடி இன்றைக்கு பல நாடுகளின் உள் விவகாரங்களை தலையிடுகிறார். இந்தியா தலையிடுகிறார்னா இந்தியர்கள் பாதிக்கப்படுவதாக இருந்தால் பல நாடுகளுக்குள்ளேயே பூந்து தாக்குதல்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு இந்தியாவின் வெளியுறவு கொள்கை ஒரு பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கிறது என்பவையெல்லாம் இன்று பேசுபாடு பொருளாகி இருக்கு. கனடாவில் நிஜார் இஷ்யூ, அமெரிக்காவில் பன்னூன் இஷ்யூ எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ நரேந்திர மோடியின் வெற்றி ஒருவேளை அது சாத்தியப்பட்டால் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஆசியாவில், தெற்காசியாவில், அதை தாண்டி சர்வதேச அளவில் ஓரளவுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மூணாவது வந்து பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தேர்தல்கள். இதில் பாகிஸ்தான் தேர்தலை பற்றி நம்ம கவலை இல்லை, அங்கே எவன் எப்படி போனாலும் நமக்கு அது நமக்கு எதிராக தான் இருக்க போகிறோம். ஆனால் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா ஒருவேளை அவர் இந்தியாவுக்கு ஆது சாதகமாக இருக்கிறார். ஆனால் அமெரிக்கா ஷேக் ஹசீனாவை கடுமையாக எதிர்க்கிறது. ஷேக் ஹசீனா சீனாவோடையும் உறவில் இருக்கார், இந்தியாவோடையும் உறவில் இருக்கார். ஒருவேளை ஷேக் ஹசீனா தோற்கடிக்கப்பட்டால் அதற்கு வாய்ப்புகள் குறைவுன்றாங்க. ஏன்னா எல்லா எதிர்கட்சியும் அந்த அம்மா மொத்தமாக முடிச்சிட்டாங்க. ஷேக் ஹசீனா ஒருவேளை வெற்றி பெற்றால் பங்களாதேஷ் சீனா பக்கம் சாய்ந்துவிடும்.
அது நமக்கு ஆபத்து.
ஷேக் ஹசீனா வெற்றி பெற்றால், தோல்வி அடைந்தால்.
சாரி, ஷேக் ஹசீனா தோல்வி அடைந்தால் தோல்வி அடைந்தால் சீனா பக்கம் பங்களாதேஷ் சாய்ந்து விடும், அது இந்தியாவுக்கு ஆபத்து.
ம் ம் ம்
ஸோ மூன்று சர்வதேச நிகழ்வுகளாக நாம் இதை சொல்லலாம்.
ம்
தேசிய அளவில் பார்த்தீர்கள் என்றால் நரேந்திர மோடியின் வெற்றி என்பது கிட்டத்தட்ட வந்து உறுதியாகிவிட்டதாகத்தான் விவரம் அறிந்தவர்களால் கணிக்கப்படுகிறது. குறிப்பாக மூன்று மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மார்ஜின் கம்மியாக இருக்கும். இப்போ இருக்க முந்நூறு சீட்டுன்றது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி நாற்பதாக கூட வரலாம்,
பட் நம்ம ஊர்ல ஒன்று இருக்கு இல்லையா சார், மா மாநில தேர்தலை வேறு மாதிரி, மக்களவை தேர்தலை வேறு மாதிரி அணுகக்கூடிய அந்த அதன் அடிப்படையில் இந்த மூன்று மாநில தேர்தல் முடிவை வச்சு நம்ம கணிக்க வேண்டியது இல்லையா?
பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மூணு மாநில ஹார்ட் கோர் ஹிந்தி பெல்ட்டு.
ம்
நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி. ஆனால் இந்த மூன்று மாநில தேர்தல் முடிவுகளை பற்றி வந்த பத்துக்கும் மேற்பட்ட கருத்து கணிப்புகள் என்ன சொன்னாங்கன்னா, சில கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் சத்தீஸ்கரில் ஜெயிக்கும், சிலது மத்திய பிரதேசில் ஜெயிக்கும், ராஜஸ்தானில் கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கும் இப்படிலாம் சொன்னாங்க. யுனானிமஸாக சொன்னது மூணு தேர்தலையும் ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் காங்கிரஸ் ஜெயித்தாலும் பார்லிமெண்ட்டில் நாங்கள் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும்னு எழுபதுலேருந்து எண்பது சதவீத மக்கள் சொல்லுகிறார்கள் தான் எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லின. ஒதுக்கி தள்ள முடியாது. ஆனால் அசம்பிளிக்கே பிஜேபிக்கு போடுறாங்கன்னா பார்லிமெண்ட்டை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது இல்லாமல் அடுத்த மாதம் ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டு திறக்கப்படும் பொழுது கிளப்பி விடப்படக்கூடிய ஹிந்து மதவெறி, அந்த ஜெனோஃபோபியாவில் தேசபக்தியின் பேரால் கிளப்பி விடப்படக்கூடிய வெறி, அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்கள், எதிர்கட்சியில் ஒற்றுமை இல்லாமை, பிரதமர் வேட்பாளரை நிறுத்த முடியாமை எல்லாம் மோடிக்கு சாதகமாக இருக்கும் என்று தான் சொல்லப்படுகிறது. இந்தியா டுடே வந்து கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மூட் ஆஃப் the nation ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் ஒரு கருத்து கணிப்பை நாடு பூரா நாடு பூரா நடத்துவாங்க. நாடு பூரா பல சாம்பிள்ஸை வச்சுக்கிட்டு பல மாநிலங்களில் எடுத்துக்கிட்டு ரொம்ப நம்பகத்தன்மை உள்ள ஒரு கருத்து கணிப்பு அது. பத்தொம்போதில் மோடி ரெண்டாவது தடவை ஜெயிச்சதுலேருந்து, மோடி வந்து மே மாதம் ஜெயிச்சு வந்துடுறாரு. அந்த ஆண்டு செப்டம்பர் அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த அஞ்சு மூட் ஆஃப் the நேஷனில் அஞ்சு mood of the nation opinion போலும் இந்தியா டுடே இது என்டிஏ வந்து two eighty to three twenty வரும். Two eighty six to three twenty N D A ஒன்று கூட வந்து அது கீழே போகல. இவை ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து கணிப்புகள். இவற்றை வெறும் பிரச்சாரமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த மூணு மாநில தேர்தல் முடிவுகளை வைத்து பார்க்கும்பொழுது வரக்கூடிய வார்த்தை என்னன்னா, twenty four is a done deal, முடிஞ்சு போச்சுன்னு தான் பரவலான கருத்து. இது மாறினால், இந்த எண்ணம் மாறினால், இந்த எதிர்பார்ப்பு மாறினால் நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் யதார்த்தம்
அதற்கான அதற்கான காலம் இருக்குதா? யூஸ்வலாக ஒன்று ஒன்று ஒரு வேவ் கிரியேட் ஆகிறதுக்கான காலம் குறைவாக தானே இருக்கு.
இல்லை, வாய்ப்பு குறை இல்லையே. நாலு மாதம் தான் இருக்குது இன்னும் இன்னும் மூணு மாதம் தான் ஜனவரி பிறக்க போகுது, இன்னும் நாலு நாளில்
மூணு மாதம் தான் கையில் இருக்கு.
கையில் மூணு மாதம் தான் இருக்குது. ஏப்ரல் மேலே எலெக்ஷன். எங்கே ஆல்டர்னேட்டிவ் கொடுப்பீங்க? இன்னொன்று, எதிர்கட்சிகளோட ஒற்றுமை என்பது ஏன் வந்து ரொம்ப சிக்கலானதுன்னா, ஏன் மோடியை வீழ்த்துவது அவ்வளோ கடினமானதுன்னா, பிரசாந்த் கிஷோர் பேசிய ஒரு ஐம்பத்தெட்டு செகண்ட் வீடியோ, நீங்கள் அதை பார்த்தீர்களா என்று எனக்கு தெரியவில்லை, நீங்கள் அதை பார்க்க வேண்டும். ரொம்ப அழகாக அவர் சம்மரைஸ் பண்ணுறாரு. அதாவது அவர் என்ன சொல்லுகிறார், மோடியை வீழ்த்துவது என்பது ஏன் கடினமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, மோடியோட வெற்றிக்கு எது காரணம் என்று நீங்கள் முறிந்து முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மோடியோட வெற்றிக்கு காரணம் மோடியோ அமித்ஷாவோ RSS ஓ கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, மோடியோட வெற்றிக்கு காரணம் மோடியோ RSS ஓ அமித்ஷாவோ கிடையாது. நாலு விஷயங்கள். ஒன்று, ஹிந்துத்வா, நமக்கு எல்லாம் தெரியும், இந்து மதம் தான் உயர்ந்தது, நம்ம we are all Hindus. அதுவும் கோயில் அடுத்த வருஷம் அடுத்த மாதம் திறக்கும் போது இன்னும் அது வெறி கொண்டு மேலெழும்பும். ஒன்று ஹிந்துத்வா. ரெண்டாவது அதிதீவிர தேசியவாதம், ஹைப்பர் நேஷனலிசம். உலகத்திலே நாங்கள் தான் உயர்ந்தவங்க, விஸ்வகுரு, we have arrived, இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த பன்னூன் இஷ்யூ, இப்போ இந்த நிஜார் விஷயம்லாம் சர்வதேச சட்டங்களை மீறி இந்தியா கொலை பண்ணுதுன்னு நீங்கள் சொன்னாலும் அவங்க வாக்கு வங்கியை அது உயர்த்துது. ஆமாம், இந்தியாவை அடிச்சானவனை எங்கே இருந்தாலும் நம்ம போடணும்னு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பண்ணும்போது நம்ம ஏன் செய்யக்கூடாது? ஸோ ஹைப்பர் நேஷனலிசம், அதிதீவிர தேசியவாதம். மூணாவது நலத்திட்ட உதவிகள், அது நேரடியாக பேங்க்கில் போய் சேர்றது. அதாவது இதில் கொடுமை என்னென்னா, நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே நம்ம தமிழ்நாட்டில் அதெல்லாம் அடைஞ்சிட்டோம். இலவச எல்லாருக்கும் யூனிஃபார்ம் ரேஷன் கொடுக்கறது, அதாவது யூனிவர்சல் பிடிஎஸ்ன்னுவோம், ப்ளஸ் வந்து இலவச கல்வி மருத்துவம்லாம் நம்ம கொடுத்தோம். அவன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரான், அதுவே அவனுக்கு சாதனையாக இருக்குது. மூணு. நாலாவது பணம் ப்ளஸ் பலம், ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்து பலம். இந்த நாலில் மூணாவது இருந்தால் தான் நீ வீழ்த்த முடியும். ஆப்ட் அனாலிசிஸ், நீங்கள் ஹிந்துத்துவாக்கு மாற்றாக ஒன்றை வைக்காமல் எப்படி ஜெயிக்க முடியும்? நேஷ்னலிசத்தை பற்றி, அல்ட்ரா நேஷ்னலிசத்தை பற்றி பேசும்பொழுது நீங்கள் அந்த இடத்துல போய் பழைய அணிசேரா கொள்கையை பற்றி பேசுனீங்கன்னா எடுபடாது. பெனிஃபிட் ஸ்கீம்ஸை ஃப்ரீ பீஸ் எல்லாம் ராகுல் காந்தி காஸ்ட் சென்சஸையும் ஃப்ரீ பீஸையும் இந்த எலெக்ஷனில் பேசினார், எடுபடல. காஸ்ட் சென்சஸை பற்றி அவர் பேசினது மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தானில் எடுபடல. அங்கே ஜனங்க வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க. நாலாவது பணமும் பலமும், ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த். ஸோ இந்த நாலில் மூணு இருந்தால் தான் நீ சமாளிக்க முடியுன்றார், மறுக்க முடியாத உண்மை. அதனால தான் வந்து இந்த மூன்று மாநில தேர்தல் முடிவுகளை நாம் மிகுந்த கவனத்துடன் பரிசீலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கேட்டால் வந்து மோடி தோற்கடிக்கப்பட முடியாத சக்தியா அப்படி சொல்றியா? நிச்சயமாக அப்படி சொல்லலை. ஒற்றுமை இருந்தால் ஓரளவு புஷ்பேக் பண்ணலாம். இப்போ முந்நூறு சீட்டை இரநூத்தி இருபது சீட்டுக்கு புஷ்பேக் பண்ணீங்க, இரநூத்தி முப்பது சீட்டுக்கு புஷ்பேக் பண்ணினா கூட பெரிய விஷயம் தான். துண்டு விழுந்தனா நாற்பது சீட்டு. ஆனால் அது இல்லை என்றால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆகவே எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமை என்பது வரும் காலங்களில் மிக முக்கியமானது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அரசின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருந்தாலும் வரப்போவது நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் திமுக அரசு தப்பி பிழைத்துவிடும். அதன் பிறகு ஒருவேளை மோடி அங்கே ஆட்சிக்கு வந்தால் இவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்றது நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது. ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அது திமுகவுக்கு மூச்சு விடுவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள், ஐம்பது தேர்தல்கள், இருநூறு கோடி மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள், அறுபது சதவீதம் உலக பொருளாதாரத்திற்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. கண்டிப்பாக அதனுடைய எதிரொலி இந்தியாவிலும் இருக்கும். Twenty four will be a watershed year. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கப் போகிற நிகழ்வுகள் அடுத்த பல ஆண்டுகளுக்கு சர்வதேச அரசியலில் மிகப்பெரிய அளவில் முத்திரை பதிக்கும்.
ஸோ பலவற்றிற்கு அடுத்தடுத்த அடுத்த பத்து குறைந்தபட்சம் அடுத்த நான்கு ஐந்து ஆண்டுகளாவது, ஒரு ஐந்து ஆண்டுகளாவது
கண்டிப்பாக இருபத்தி நாலில் வரக்கூடிய நிகழ்வுகள் அதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்காவது, குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு மிக முக்கியமான தாக்கத்தை அந்த ஐந்து ஆண்டுகளில் ஏற்படுத்தக்கூடிய, அடுத்த பத்தாண்டுகளுக்கு வரக்கூடிய முக்கியமான சம்பவங்களுக்கு கட்டியம் கூறுபவையாக இருபத்தி நான்கில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கும் என்பதுதான் கள யதார்த்தம்.
ஐந்து ஆண்டுகளையாச்சும். சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த முக்கியமான பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ் அல்லது பொலிட்டிக்கல் இன்சிடென்ட்ஸ் எல்லாமே பேசிட்டோம். நம்ம அதே நேரம் நம்ம இந்தியா முழுக்க நடந்த விவகாரமும் பேச வேண்டியது இருக்குது, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸும் பேச வேண்டியது இருக்கு இல்லையா?
நிச்சயமா
இப்போ Indian politics and international politics இந்த இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விவகாரங்கள் பேசுறாங்க, இதெல்லாம் பேச அட்ரஸ் பண்ண நினைக்கிறீங்க?
முக்கியமானது தேசிய அளவில் பேசுகிறோன்னா முக்கியமானதாக நாம் பார்ப்பது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது நீக்கியது செல்லும்னு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, ஒரு மனதான தீர்ப்பு, ஐந்து நீதிபதிகள் தீர்ப்பு ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்.
அடுத்த பல ஆண்டுகளுக்கு இந்திய அரசியலில் முக்கியத்துவம் மிக்க ஒரு தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமையும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து தேர்தல்களில் தொடர்ந்து பாஜகவை பெற்ற வெற்றி. சில மாநிலங்களில் ஹிமாச்சல பிரதேஷ், கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், அப்புறம் குஜராத்தில் வழக்கம் போல் பிஜேபியோட வெற்றி என்பது நிச்சயம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் நாம் பார்க்கிறோம். அப்புறம் இந்த கிரிம கிரிமினல் லாஸ் இதெல்லாம் மாற்றக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களை முற்றிலுமாக மாற்றி மோடி அரசு புதியதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்கள், அது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பழைய சட்டங்கள்னாலும் அந்த கிளாஸை மாற்றி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அது ஒரு அந்த பேரை மாற்றி பாரத் நியாய வியாசன் என்னமோ ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான நிகழ்வாக நாம் பார்க்கலாம். எதிர்கட்சிகளே இல்லாமல் நாடாளுமன்றத்தை நடத்தியது, நூற்றம்பது எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணது, நாடாளுமன்றத்துக்குள் நடைபெற்ற ஒரு சிறிய அளவிலான தாக்குதல், இவையெல்லாம் வந்து தேசிய அளவில் கண்டிப்பாக வந்து நாம் பேசக்கூடிய விஷயங்கள். எதிர்கட்சி ஒற்றுமைக்கு நம்பிக்கை சேர்க்கும் விதத்தில் இந்தியா கூட்டணி உருவானது. அதே நேரத்தில் ஜனநாயகத்திற்கு நம்பிக்கை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நிகழ்வுகளில் ஒன்றாக நாம் கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டும்.
இந்தியா கூட்டணி உருவானது.
இந்தியா கூட்டணி உருவானதை நாம் பார்க்க வேண்டும்.
ம்
மோடியின் எதேச்சதிகார போக்குகள், ஜனநாயகத்துக்கு எதிரான அணுகுமுறை என்பது மேலும் மேலும் வலுப்பெற்று கொண்டு வருவது இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று என்று தான் நாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். எதிர்கட்சிகள் குறிப்பு குறி குறி குறிவைக்கப்பட்டு அமலாக்கத்துறையால் பழிவாங்கப்படுவது, அமலாக்கத்துறையின் அதிகாரம் வானலாவ உயர்ந்து போனது. அது ஏற்கனவே நடந்துடுச்சு மோடி வந்த பிறகு. இருபத்தி மூணில் அது புதிய எல்லைகளை தொட்டது. ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து ரெண்டு எம்எல்ஏ எம் ரெண்டு மந்திரிகள் கைது செய்யப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்து அமலாக்கத்துறையின் வரம்புக்குள் இல்லாத அரசியல்வாதிகளே இல்லை என்ற அளவுக்கு மத்திய அரசின் ஆணவம், அராஜகம், அமலாக்கத்துறையின் அட்டூழியங்கள் தலைவிரித்தாடின. இவற்றையெல்லாம் தேசிய அளவிலான முக்கியமான நிகழ்வுகளாக நாம் கண்டிப்பாக பார்க்கலாம். சர்வதேச அளவை பொறுத்தவரையில் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், அது அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொடூர தாக்குதல்களில் காசாவில் மட்டுமே இருபதாயிரம் இருபத்தி ஓராயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான பா அதில் பாதிக்கு மேலே குழந்தைகளும் பெண்களும். ஐம்பதாயிரம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதாவது திறந்த வழி நரகமாக காசா நகரம் உருவாகிவிட்டது. மனித குலத்தின் மனசாட்சிக்கு மிகப்பெரிய சவாலை இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்து கொண்டிருக்கிறது. மனித குலத்தின் விரோதியாக இஸ்ரேல் இன்று உருவெடுத்து கொண்டிருக்கிறது. எல்லா சர்வதேச சமூகம் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஸோ இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிகழ்வுகளிலும் நம்பர் ஒன் நிகழ்வுனா இதைத்தான் நம்ம பார்க்கணும்.
உலக அளவில்
அப்புறம் ட்விட்டரின் மரணம், அது வந்து ட்விட்டரை நேசித்தவர்களுக்கு அது எவ்வளோ தூரம் வலியை கொடுத்தது என்பது உங்களை போன்றவர்களுக்கு தெரியும். நான் ட்விட்டரில் இல்லை, பட் ட்விட்டரோட மரணம் என்பது வந்து ஒரு பெரிய மா வலியை ட்விட்டரை நேசித்தவர்களுக்கு கொடுத்தது. ட்விட்டருக்கு பதிலாக அந்த எக்ஸ் இணையதளம் என்றது வருகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புதிய பரிமாணங்களை கடந்து கொண்டிருக்கிறது. டீப் ஃபேக்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவால் வரக்கூடிய ஆபத்துகள் குறித்து பிரதமரே நரேந்திர மோடியே பேசியிருக்கிறார்.
மோடி நடிகை.
சில நடிகைகள் அதனால் பாதிக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் சொல்ல தகவல்கள் வந்தன. ஆகவே தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு பக்கம் அபரீதமாக போய்கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக மனித குலத்திற்கு உருவெடுத்து கொண்டிருக்கிறது. ஜி டுவெண்ட்டி மாநாட்டை இந்தியா நடத்தியது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு ஒரு பெயரை கொண்டு வந்தது என்பது உண்மை. ஆனால் இதுவரை இல்லாத அளவுக்கு சர்வதேச அளவில் இந்தியாவின் பெயரும் நாரத் தொடங்கி இருக்கிறது. கனடாவில் நிஜார் என்கின்ற சீக்கிய தீவிரவாதியை சுட்டுக் கொண்டது இந்தியா தான் என்று கனடிய பிரதமர் கனடிய நாடாளுமன்றத்திலே அறிவித்தார். அமெரிக்காவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீக்கிய பிரிவினைவாத தலைவர் பன்னூன், அவரை குர்பத்தன் சிங் பன்னூனை வந்து அமெரிக்காவில் கொலை பண்ணதுக்கு இந்தியா தான் சதி திட்டம் தீட்டியது இந்திய உளவுத்துறை உயர் அதிகாரி இப்போ டெல்லியில் இருக்கார். அவர் மீது அவர் மீதும் வேறு ஒருவர் மீதும் அமெரிக்காவின் நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அமெரிக்க அரசு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இவையெல்லாம் வந்து சுதந்திர இந்திய வரலாறு காணாத அதி அற்புதங்களாக காணப்படுகின்றன. ஸோ இந்திய வெளியுறவு கொள்கை மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் வைத்து நாம் பார்க்கும் பொழுது சர்வதேச அளவிலும் இந்தியாவின் புகழ் மிக்சடு பேக்காக போயிட்டு இருக்குது. சர்வதேச அளவில் ஏற்பட்ட மாற்றங்கள் உக்ரைன் ரஷ்யா வார் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நிச்சயமாக வந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மறுக்க முடியாத சம்பவங்கள் என்று நான் உறுதியாக கூறலாம்.
ராகுல் காந்தியோட செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று
ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை ஒளிக்கீற்றை கொடுத்தது. இப்போ மறுபடியும் அவர் இன்னொரு ஜா யாத்திரையை தொடங்கி இருக்கிறார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எலக்ட்ரல் டிவிடெண்ட்டாக அது மாறலை. தேர்தல் வெற்றியை அது கொடுக்க மறுக்கிறது. ஆனாலும் தன்னுடைய பணியில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து அவர் செயல்படுவது நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது. இப்போ
முன்பு இருந்ததை விட, கடந்த வருடங்களில் இருந்ததை விட இந்த முறை இந்த வருடம் ஒரு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் பெட்டர் இம்பாக்ட்னு சொல்லலாமா?
பெட்டர் இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்போ வரக்கூடிய அந்த முதல்ல வந்து வடக்குல தெற்குலேருந்து வடக்குக்கு போனார் பாரத் ஜோடோ யாத்திரை, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீருக்கு. இப்போ மணிப்பூர்லேருந்து மும்பைக்கு, கிழக்குலேருந்து மேற்குக்கு போக போகிறார். அது முழுக்க முழுக்க நடைப்பயணம். இது பஸ்ஸுலேயும் கார்லேயும் எல்லாம் கலந்து போக போகிறாரு, ஏன்னா தேர்தல்கள் நெருங்குவதால். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ நான் மக்களுடன் மக்களாக நிற்பேன் என்ற ராகுல் காந்தியின் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, பாராட்டத்தக்கது. இந்தியாவின் நம்பிக்கை ஒளிக்கீற்றுகளில் ஒன்றாகத்தான் ராகுல் காந்தி இருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
கட்சிக்குள்ள அவருக்கு முன்பிருந்த சீனியர்ஸோட இருந்த முரண்பாடுகள் இருக்குல்ல, சீனியர்ஸ் கிட்ட அந்த ஒரு மனநிலை, நாங்கள் முன்னாடி பேசும்போது அக்செப்டன்ஸ் பத்திர வார்த்தை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த வார்த்தை அந்த அக்செப்டன்ஸ் மோடுக்கு வந்துட்டாங்களா சீனியர்ஸ்? ராகுல் காந்தி
வந்துட்டாங்க, எப்பயோ வந்துட்டாங்க. பட் ப்ராப்ளம் என்னன்னா, ராகுலோட மெசேஜை கீழ் மட்டத்தில் கொண்டு போய் சேர்க்க கட்சி தவறுது. அவர் அன்பை போதிக்கிறார், வெறுப்புக்கு எதிராக பேசுகிறார், இன்க்ளூசிவ்னஸை பேசுகிறார். ஆனால் இது எல்லாத்தையும் கீழ் மட்டத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு கட்சி தயாராகலை.
சின்ன சின்ன ஸ்டண்ட்ஸை மட்டும் தான் பேசுறாங்க.
ஆமாம், கீழே போய் அவங்க மக்களிடம், அந்த கட்சிக்காரர்கள் மக்களிடம் ராகுலின் மெசேஜை கொண்டு போய் சேர்ந்தாங்கன்னா மட்டும்தான் ராகுலின் நடைப்பயணங்களுக்கு பலன் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஐம்பத்தி ரெண்டு சீட் இருக்க காங்கிரஸ் இந்த ரெண்டாவது யாத்திரையின் மூலமாக நூறு சீட்டு வந்ததுனால இது வெற்றி தான். நூறு சீட்டை காங்கிரஸ் தாண்டிச்சுன்னா காங்கிரஸ் தான் கவர்மெண்ட், கூட்டணி சர்க்கார். அப்படித்தான் நம்ம அதை பார்க்க வேண்டும். ஆகவே ராகுல் ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்றைத்தான் நமக்கு கொடுக்கிறார். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் நமக்கு தெரிய வரும்.
RSS ஓட ஒரு அரசியல் பிரிவு தான் பிஜேபி இல்லையா? பிஜே
நேச்சுரலி RSS அரசியல் பிரிவு தான் BJP.
BJP so R S S தான் முடிவு பண்ணுவாங்க யார் பிரதமராக இருக்கணும், யார் டிசைடிங் பர்சனாக இருக்கணும்.
எஸ், ஆனால் மோடி இன்னைக்கு RSS மீறி வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை.
அந்த அந்த RSSக்கும் மோடி அமித்ஷாவுக்குமே ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
அந்த விரிசெல்லாம் எதுவும் கிடையாது. அவர்கள் வந்து மோடி மோடி மீது RSSக்கு சில அதிருப்தி இருந்தாலும், சில விஷயங்களில் அதிருப்தி இருந்தாலும் மோடி என்பவர் அவர்களுக்கு வாராது போல வந்த மாமணி. பிஜேபியோட கோர் அஜெண்டாவை இன்றைக்கு அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். யாரு? மோடி நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். RSS ஓட கோர் அஜெண்டாவை மோடி நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். மோடி மீது எவ்வளவு அதிருப்தி இருந்தாலும் மோடியை மாற்ற வேண்டும் என்று RSS நினைக்காது. இருபத்தி நாலில் மோடி ஒருவேளை வெற்றி பெற்றால் RSS நினைத்தாலும் மோடியை மாற்ற முடியாத அளவுக்கு RSSஐ தன் கட்டுப்பாட்டுக்குள் மோடி கொண்டு வந்து விடுவார். இப்பொழுதே கொண்டு வந்து விட்டார். மிச்சம் இருக்கிற எச்ச சொச்சங்களையும் இருபத்தி நாலில் வெற்றி பெற்றால் அவர் கொண்டு வந்து விடுவார். ஆகவே மறுபடியும் சொல்லுகிறேன், நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கப்பட்ட RSS இந்த இருபத்தஞ்சு வந்துன்னா ஒன்றரை வருஷத்துல நூறாண்டே கொண்டாட போகுது. நூறாண்டு கண்ட அவர்களுடைய கனவுகளை எல்லாம் மோடி இன்று நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஹிந்து ராஷ்டிராவாக கிட்டத்தட்ட இந்தியாவை உருவெடுத்து விட்டார். இன்னைக்கு எல்லாருமே ஹிந்துத்துவ அஜெண்டாவை பின்பற்ற வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளிட்டாங்கல்ல. மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பிஜேபியோட அஜெண்டாவை ஃபாலோ பண்ணுற லெவலுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்கனாலே அவங்க பவரில் இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு நஷ்டமும் கிடையாது அவங்களுக்கு, இல்லையா?
சித்தாந்த ரீதியாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொண்ணூறுகளில் எல்கே அத்வானி என்ன பேசுவார்னா, நாங்கள் தான் true secularist, positive secularism, Congress வந்து minority appeasement, left parties minority appeasement, நாங்கள் தான் ட்ரூ செக்யூலர்னு அத்வானி பிஜேபி தலைவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நல்லா கவனிங்க, இன்னைக்கு காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ சாஃப்ட் ஹிந்துத்துவாவை பேசுகிற லெவலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கல்ல, அது பிஜேபியோட வெற்றி தானே. அன்னைக்கு பேசுனது வந்து நாங்கள் தான் ட்ரூ செக்யூலரிஸ்ட்டு, உண்மையான மதச்சார்பற்றவாதிகள் நாங்கள் தான் அத்வானி பேசுவார். ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் நாங்கள் தான் உண்மையான ஹிந்துக்கள். இந்த ராமர் ஜென்ம கோயில் திறந்ததை பற்றி பேசும்போது கமல்நாத் என்ன சொல்றாரு, ராமர் ஜென்ம கோயில் திறக்கப்படுதுன்னா அது காரணம் ராகுல் காந்தி தான், ராஜீவ் காந்தி தான். அவர் வந்து ஷிலான்யாஸுக்கு அன்னைக்கு திறந்து விடலன்னா நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காதுன்றார். ஸோ இந்துத்துவாவின் வெற்றியை தன் வெற்றியாக காங்கிரஸ் ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய, சொந்தம் கொண்டாடக்கூடிய நிலைமைக்கு இந்திய அரசியலை உந்தி தள்ளிய பாஜக தன்னுடைய சித்தாந்த போராட்டத்தில், நூறாண்டு கண்ட சித்தாந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று விட்டது என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும். அதுதான் நான் சொன்னேன். செக்குலரிசம் பேசி உங்களை விட நான் ட்ரூ செக்குலரிசம் அத்வானி பேசினார். அதாவது காங்கிரஸோட லெஃப்டோட அஜெண்டாவை பிஜேபி ஃபாலோ பண்ண வேண்டி வந்தது. ஆனால் இன்னைக்கு நாங்கள் தான் உண்மையான ஹிந்துக்கள்னு காங்கிரஸ் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்குது. யார் காரணம்? இன்னொன்று, இந்த டிஸ்கோர்ஸ் பூரா பார்த்தீங்கன்னா யாருமே செக்குலரிசம்ன்ற வார்த்தையை பெரிய அளவில் பயன்படுத்தவே இல்லை. காங்கிரஸோ இடதுசாரிகளோ யாருமே இந்த அஞ்சு மாநில தேர்தல் ஆகட்டும், அதுக்கு முன்னால் நடந்த அஞ்சு மாநில தேர்தல், மூணு மாநில தேர்தல், எல்லா தேர்தலும் கடந்த ரெண்டு ஆண்டுகளை ஒத்து பார்த்தீங்கன்னா செக்குலரிசம்ன்ற வார்த்தையை யாருமே பெருசாக பயன்படுத்தலை. மாறாக நாங்கள் தான் உண்மையான ஹிந்துக்கள் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு எல்லா கட்சிகளையும் பிஜேபி உந்தி தள்ளி இருக்கிறது. அப்போ அது யாருடைய வெற்றி?
சித்தாந்த ரீதியாக பிஜேபி வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது.
எஸ் எஸ்
வழக்கம் போல அற்புதமான நேர்காணல் சார், நன்றி.
நன்றி விஷயம்.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.